ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்பது. நைதன் மனஸ்த்வ கதாசு விகுண்டநாத சம்பிரியதே துரித துஷ்டம் அசாது தீவிரம் காமாதுரம் ஹர்ஷ சோக பயேஷனார்த்தம் தஸ்மின் கதம் தவ கதிம் விருச்சாமி தீன. டிரான்ஸ்லேஷன். கவலையே இல்லாத வைகுண்ட லோகங்களின் நாயகரே, என் மனம் சில சமயம் பெயரளவே ஆன இன்பத் துன்பங்களில் ஆழ்ந்து மிகவும் பாவமானதாகவும் காம வேட்கையுடையதாகவும் இருக்கிறது. மேலும் இது வருத்தமும் பயமும் நிறைந்ததாகவும் எப்போதும் அதிகமான பணத்தையே நாடுவதாகவும் இருக்கிறது. இவ்வாறு மிகவும் மாசுபடிந்த மாசுபடிந்ததாக உள்ள என் மனம் உங்களை பற்றிய கதைகளில் நாட்டம் கொள்வதில்லை. ஆகவே நான் மிகவும் இழிவடைந்தவனாகவும் எளியவனாகவும் இருக்கிறேன். இந்த நிலையிலுள்ள என்னால் எவ்வாறு உங்களுடைய செயல்களைப் பற்றி விவாதிக்க முடியும்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாதர் எப்போதும் ஆன்மீக உலகமான வைகுண்டத்தில் நிலை பெற்றவர். ஆனால் இங்கு இழிவடைந்த ஆத்மாக்களின், நம்மை போன்ற ஆத்மாக்களின் பிரதிநிதியாக பிரகலாதர் பேசுகிறார். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடையாத ஒருவன் அவனுடைய நாஸ்திக இயல்பின் காரணத்தால் பாவமானவன் என்றும் மூடன் என்றும் மனிதரில் கடைப்பட்டவன் என்றும் உண்மையான அறிவில்லாதவன் என்றும் அறியப்பட வேண்டியவன். இதை பகவத்கீதை ஏழாம் அத்தியாயம் பதினைந்தாவது பதம் பின்வருமாறு உறுதி செய்கிறது. நாமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராத்தமா மாயையா அபஹிருத ஞானா ஆசூரம் பாவம் ஆஸ்ரிதா. ஆகவே குறிப்பாக இந்த கலியுகத்தில் மனதை தூய்மைப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். ஹரே கிருஷ்ண மகா மந்திர ஜபத்தினால் மட்டுமே இது சாத்தியமாகும். சேத்தோ தர்ப்பண மார்ஜனம். இந்த யுகத்தில் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜபிக்கும் முறைதான் பாவமுடைய மனதை சுத்தப்படுத்துவதற்குரிய ஒரே வழியாகும். ஒருவனுடைய மனதிலிருந்து எல்லா பாவ விளைவுகளும் முற்றிலும் அக அகற்றப்படும் பொழுது மனித வாழ்வின் கடமை என்ன என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியும்.
இந்த ஹரே கிருஷ்ண இயக்கம் பாவமுள்ள மனிதர்களுக்கு நல்ல கல்வியை புகட்டுவதற்காக ஏற்பட்டுள்ளது. இதனால் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜபிப்பதாலேயே அவர்களால் புண்ணிய ஆத்மாக்களாக மாற முடியும். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ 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 கதிரன்யதா. இந்த கலியுகத்தில் இதயத்தை தூய்மைப்படுத்தி விவேகமும் நிதானமும் உள்ளவனாக மாறுவதற்கு ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜபிப்பதைத் தவிர வேறு எந்த முறையும் பயனுள்ளதாக இருக்காது. பிரகலாதர் இந்த முறையை முந்திய ஸ்லோகங்களில் உறுதி செய்துள்ளார். த்வத்வீரியகாயன மகாமிருத மக்ன சித்த. ஒருவனுடைய மனது எப்போதும் பகவான் கிருஷ்ணரை பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்திருக்குமானால் அது ஒன்றே ஒருவனை எப்போதும் புனிதமான நிலையில் வைத்திருக்கும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவரது லீலைகளையும் புரிந்து கொள்வதற்கு ஒருவன் ஜட உலக மாசுகளிலிருந்து தன் மனதை விடுவித்து கொள்ள வேண்டும். பகவானுடைய புனித நாம ஜபத்தினால் இதை அடைய முடியும். இவ்வாறாக பௌதீக பந்தத்திலிருந்து ஒருவனால் விடுதலை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே ஹரி போல்.